ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் இட்லி வேகிறதுக்குள்ளாரே நமக்கு ஒரு தக்காளி குருமா ரெடி பண்ணிடலாமா? தக்காளி குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன், வெங்காயம் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேம்மா. சூப்பராக இருக்கும், ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாமா. இந்த மிக்சி மிக்சி ஜாரில் வந்து இந்த தக்காளியை ஒண்டி நம்ம வந்து அரை நைஸாக அரைக்கக்கூடாதுமா, சும்மா அப்படியே பல்ஸ் பண்ணி எடுக்கணும், அவ்வளோதான். தக்காளியை ரொம்ப நைஸாக்காமல் அந்த மாதிரி மிக்சியில் வந்து ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் இப்படி போட்டு போட்டு எடுத்துருங்க, போதும். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுட்டோம், கடாய் வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், அதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குருமா, சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதெல்லாமே வந்து இதெல்லாம் பழைய காலத்து முறைதாம்மா. இதெல்லாம் இது இப்போ புதுசாக இது பண்ணதெல்லாம் கிடையாது. எல்லாம் பழைய காலத்தில் நம்ம அம்மா பாட்டி எல்லாம் செஞ்சது தான். இது பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெயில் வந்து சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, அவ்வளோதான். தாளிப்பு அதுதாம்மா தாளித்து போட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஒரு பச்சை மிளகாவும் ஒரு வெங்காயமும் ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேம்மா, அதையும் போட்டு கொஞ்சம் நல்லா வறுக்கணும், வதக்கணுமா. இந்த குருமா பார்த்திங்கன்னா இட்லியை ஊற்றி வச்சு உடனே நம்ம வந்து இது செய்ய ஆரம்பித்தோன்னா இட்லி வேகிறதுக்கும் நமக்கு இது முடிக்கிறதுக்கும் சட்டுன்னு முடிஞ்சிடும், டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் வச்சுக்கலாமா. நான் இட்லி ஏற்கனவே ஊற்றி வச்சுட்டேன். நான் இட்லி வெந்துருச்சு எனக்கு. சரி, உங்களுக்கு தக்காளி குருமா காட்டலான்றதுக்காக நான் திருப்பி இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேம்மா. நான் சூப்பராக இருக்கும் இது. இது எல்லாத்துக்குமே சூட் ஆகும். இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்மா. நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இது பாருங்கள், இது பாருங்கள், தக்கா நம்ம வந்து வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளாரியே தக்காளி வந்து மிக்சியில் வந்து பல்ஸ் போட்டு நம்ம அடிச்சிட்டு வந்து வச்சாச்சு. இப்போ வந்து வெங்காயம் நமக்கு ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து அந்த தக்காளி அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அதை இதில் போட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான்மா வர அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ இது வந்து அந்த தண்ணியெல்லாம் இழுத்து நமக்கு அந்த எண்ணெய் பிரிகிற அளவுக்கு கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு வந்துடும். அந்த அந்த அளவுக்கு நமக்கு இது வதக்கினா போதும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட்டோன்னா உங்களுக்கு சட்டுன்னு எண்ணெய் பிரிஞ்சு உங்களுக்கு வந்துரும்மா. இது எண்ணெய் பிரியறதுக்குள்ளாரியே நமக்கு வந்து டக்குன்னு ஒரு மிக்சியில் வந்து கொஞ்சம் தேங்காய், கொஞ்சோண்டு பொட்டுக்கடல, சோம்பு மூணுத்தையும் மிக்சி போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த தக்காளியை ஊற்றிட்டு நீங்கள் உடனே இது மிக்சி போட்டு அரைச்சிட்டு வரதுக்குள்ளார அந்த தக்காளி வதங்கிடும். இதை நீங்கள் டக்குன்னு அதை ஊற்ற வேண்டியது தாம்மா. பாருங்கள், நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு பார்த்தீங்களா? தக்காளி, வெங்காயம், அந்த பச்சை மிளகாலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஆ இவ்வளோதாம்மா. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து அதில் ஊற்றிடணும். தேங்காய் பேஸ்ட்டை அதில் ஊற்றிட்டு இந்த இந்த ஸ்டேஜில் நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை நம்ம கரெக்டாக நம்ம பார்த்து நம்ம ஊற்றிக்கலாமா. உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக வேணும்னா தண்ணியாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கலாமா. ஓரளவுக்கு நம்ம இட்லிக்கெல்லாம் நம்ம தொட்டு சாப்பிட்ற மாதிரி, தோசைக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி செஞ்சோன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப திக்கானாலும் கொஞ்சம் நல்லா இருக்காது பாருங்கள்.
இப்போ இப்போ வந்து நம்ம உப்பு காரம்லாம் இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டுக்கலாம்மா. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம சும்மா வாசனைக்கு தான் ஒரு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கோம். நான் தனி மிளகாத்தூள் தாம்மா போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு மல்லித்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதாம்மா. கொஞ்சம் உப்பு போட்டுட்டு கலந்து விட்டுற வேண்டியது தான். இப்போ இதுவுமே கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா, இந்த அளவுக்குன்னு திக்காக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பையும் போட்டுட்டேன் நான். நான் வீடியோ எடுக்கும் போதே எனக்கு இங்கே அக்கம் பக்கத்தில் ரொம்பவே சவுண்டாக இருக்கும்மா. அதனால் நான் வந்து திருப்பி நான் பேசி உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கிறேன். ஓகேம்மா, எல்லாம் போட்டாச்சு. மூடி போட்டு மூடிடுவோம். மூடிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு திறந்து பாருங்கள். நல்லா கம கமன்னு வாசனையோட ஒரு தக்காளி குருமா ரெடி ஆகிடுச்சுமா நமக்கு. அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை. நம்ம ஒரு ஒரு வெங்காயம் வதக்கிறதுக்குள்ளார தக்காளி அரைச்சிட்டு வந்துடுவோம். தக்காளி வதங்க லைட்டாக வதங்கிறதுக்குள்ளாரே தேங்காய் பேஸ்ட்டு போட்டுட்டோம். காரம் உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டாச்சு. சூப்பரான தக்காளி குருமா ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லியை போட்டு இறக்கிட வேண்டியதுதாம்மா. செம்ம சூப்பராக இருக்கும் இந்த தக்காளி குருமா. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு சாஃப்டான இட்லி எடுத்திருக்கோம். இது வந்து குக்கர் இட்லி தம்மா, அதனால் சின்ன சின்னதாக தான் வரும் இந்த தட்டு. இட்லி எடுத்திருக்கோம். தக்காளி குருமா ஊற்றி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாராச்சும் வந்து உங்களுக்கு விருந்தாளி வந்துட்டால் கூட டக்குன்னு வெறும் சட்னி செய்கிறதுக்கு சங்கடமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு குருமாவை வச்சு வைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். தக்காளி வெங்காயம் அவ்வளோதான், அது ரெண்டே பொருள் தான் நமக்கு தேவை. வேறு எதுவுமே நம்ம காய்கறியெல்லாம் தேவையே இல்லைம்மா. ரெண்டை வச்சு நம்ம சூப்பராக ஒரு தக்காளி குருமா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேம்மா, இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அடிக்கடி உங்களுக்கு நான் போடுறேன் நான். நன்றி, வணக்கம்மா.